அனைவருக்கும் வணக்கம். இது ஜாமக்கோள் அடிப்படை வகுப்பு பலன் பார்க்கும் பகுதி. நேற்று ஒரு பிரச்சனை போட்டிருந்தோம், எதிர்பார்த்த தகவல் வருமா அப்படின்னு. அதற்கான பதில் நான் கொடுத்துருந்தேன். தகவல் வரும், ஆனால் எதிர்பாராத தகவலாக இருக்கும். அப்புறம் முக்கிய பாவங்கள் மற்றும் கிரகம் சொல்லியிருந்தேன். 3, 9 புதன். அப்போ எதிர்பாராத தகவல் வர்றதுக்கு ராகு, மாந்தி, கவிப்பு இதெல்லாம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன். அதற்கான உண்மையான விளக்கம் பார்ப்போம். உதயம் துலாம் உதயம், ஆறிடம் விருச்சிக ஆறிடம். இப்போ தகவல் வரும், ஆனால் எதிர்பாராத தகவல் இருக்கும். அதற்கான என்ன காரணம் அப்படிங்கிறத பார்ப்போம். உதயத்தை நோக்கி யார் வரா? உதயத்தில் யார் இருக்கா? சூரியன் இருக்கார். அவர் யார்? 11ஆம் அதிபதி. ஆனால் இந்த உதயத்துக்கு அவர் பாதக அதிபதி. அப்போ 11ஆம் அதிபதி வர்றதுனால நல்லது நடக்கும், ஆனால் எதிர்பாராதமாக இருக்கும். அது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகாது, அது ஒன்று. இதெல்லாம் பேசிக்கான விஷயங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் நீங்கள் இந்த ஒரு பிரச்சனத்தை வச்சு நீங்கள் நிறைய விஷயம் புரிஞ்சுக்கலாமே அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். அப்புறம் உதயத்திலே புதன் இருக்கார். கம்யூனிகேஷனுக்கு, அதாவது தகவலுக்கான கிரகம் வந்து அவர் தான். அப்போ வந்து தகவல் வரும். உதயத்துக்கு 3ஆம் அதிபதி குரு உதயத்திலே இருக்கார். 3ஆம் இடத்துலையே ஆட்சி பெற்றிருக்காரு உள்கட்டத்தில். வெளிக்கட்டத்தில் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல தான் இருக்கார். ஆனால் இந்த உதயத்துக்கு 3ஆம் இடத்துல ராகு இருக்கார் பாருங்கள். அப்போ அங்கே எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? உதயத்தில் 3ஆம் இடத்துல ராகு இருக்கார். கம்யூனிகேஷன் அங்கே வீக் ஆகும். ஒன்பதாம் அதிபதி புதன் 9ஆம் இடத்துலேயே இருக்கார். ஆனால் அந்த 9ஆம் இடத்துல மாந்தி இருக்கார். உங்களுக்கு தகவல் வேற ஒருத்தவங்கள்ட்ட இருந்து தானே வரணும். அந்த தகவல் கொடுக்குற போகிறவங்க பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம், அவர் வந்து கவிப்பு 7ஆம் இடத்துல இருக்குது. அந்த 7ஆம் அதிபதி செவ்வாய் வந்து உதயத்துக்கு 12இல் மறைவு. உள்கட்டத்தில் வந்து எங்கே இருக்கார்? 6இல் மறைஞ்சு வக்கரமாக இருக்கார். அப்போ தகவல் வரும், எதிர்பார்த்த தகவலாக இருக்காது. அது பணம் வந்து இன்றைக்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கிங்களேன், அவர் தகவலுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அவர் ஃபோன் பண்ணி இன்றைக்கி வராது சார், இன்றைக்கி கொஞ்சம் அங்கே அப்படி ஆயிடுச்சு இங்கே அப்படி ஆயிடுச்சுன்னு பொய் சொல்லுவார். ஏன்னா 3ஆம் இடத்துல ராகு இருக்கார், 12ஆம் இடத்துல ஜாமக்கோள் செவ்வாய் மறைகிறாரு, உள்கட்டத்தில் வந்து 6ஆம் இடத்துல மறைஞ்சு வக்கரமாக இருக்கார். அப்போ வந்து பொய் சொல்லி சமாளிப்பார். இதுதான் இதற்கான கரெக்டான பதில். கொஞ்சம் பார்த்து நல்லா அனலைஸ் பண்ணி சொல்லுங்கள்.
ரொம்ப வெகு சிலர் தான் ட்ரை பண்ணுறீங்க. அந்த ட்ரை பண்ணுறவங்களுக்கு வாழ்த்துக்கள். நான் ஜாமக்கோள் கிளாஸ் ஆல்மோஸ்ட்டு பலன் பார்க்கும் வகுப்பும் முடிஞ்சிச்சு. இப்போ உயர்நிலை வகுப்புக்கான அறிவிப்புகள் கொடுக்குறேன். பார்த்துட்டு அப்புறம் அதில் சேரணும் விருப்பம் இருக்கவங்க சொல்லுங்கள். ஆல்ரெடி உயர்நிலை வகுப்பு ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கு. விருப்பம் இருந்தால் சொன்னீங்கன்னா வேணால் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து உயர்நிலை வகுப்புலாம் எப்போ போடுவோன்னு தெரியாது. ஏன்னா உயர்நிலை வகுப்புலாம் வந்து நினச்ச நேரத்துலலாம் போட முடியாது. ஏன்னா அதுக்கு டியூரேஷன் பார்த்திங்கன்னா 4 மாத கோர்ஸ். இது கிளாஸே பார்த்திங்கன்னா டெய்லி ரெகுலராகலாம் நடக்காது. ஆரம்பத்தில் அது ரெகுலராக போகும், அப்புறம் வந்து கேப் விட்டு கேப் விட்டு போகும். எதுக்கு அந்த கேப்புங்கிறத நல்லா புரிஞ்சு பதில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அதில் வந்து நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணணும். அப்போ தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அதற்கான ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா 3000 ரூபா சார்ஜ் பண்ணுவோம் உயர்நிலை வகுப்புக்கு. 3000 ரூபாங்கிறதே ரொம்ப கம்மி தான் அதுக்கு. ஏன்னா ஏகப்பட்ட விஷயம் கொடுப்போம். அந்த விஷயம்லாம் நீங்கள் வெளியில் படித்து தெரிஞ்சுக்கிறதுக்கான பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். ஜாமக்கோளையும் தாண்டி அடிப்படையான விஷயங்கள் இருக்கும். இதை நீங்கள் சாதாரணமாக ஜோதிடம் பார்க்குறவங்க அவன் அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் தான் கொடுக்குறேன். சரிங்களா? அதாவது பிரசன்னங்கிறது பாரம்பரிய ஜோதிடம் தான். அது ஜாதகத்தில் அந்த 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 நிமிஷத்துக்கான பதிலை நம்ம அதில் தேடுறோம். கேள்வி கேட்ட வந்த நேரத்துக்கான பிரசன்னத்தை போட்டு பதில் சொல்கிறோம், அவ்வளோதான். அதற்கான அறிவிப்பு தரேன். வேணுங்கிறவங்க பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி.